வணக்கம் அன்பான உறவுகளே, வேலையால வந்தன். இன்று நாட்டுப்பற்று இருக்கணும் இருக்க வேணும் என்றதுக்காக மன்னாரிலிருந்து கட்டாப்பாறை கருவாடு சூப்பராக வணிகனது. இதுக்கு பேரான் சுக்கேத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு பச்சைக்காய் நீத்துக்காய் மாதிரி இருக்கு நினைக்கிறேன், தெரியல. இங்கே இருக்கு சுக்கேத்தி. இது கத்தரிக்காய். கறியை விடாமல் இருக்கு. இந்த கறி எடுத்துக்கிறோம் பாருங்க. கருவாடு போட்டு தக்காளி பழம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு இலங்கையை போயிட்டு வரும்போது சட்டப்படியான சின்ன வெங்காயம் பண்ணிடலாம் பாருங்க. சின்ன வெங்காயம், இந்த வெங்காயத்துல அழகான அருமையான கறி ஒன்று பொய்யா பாருங்க. இது உண்மையிலே நீங்கள் எல்லா புட்டுக்கு, சோத்துக்கு, இடியப்பத்துக்கு எல்லா கறியும் சாப்பிடலாம், எல்லா எல்லாத்தோடும் சாப்பிடலாம். அதான் வந்து நல்ல ஒரு அருமையான உப்பவியல், கருவாட்டு உப்பவியல். பால்கள் ஒன்றும் முறை இல்லை, சரியா? நோமலாக நாங்கள் வைக்கிற மாதிரி தான் வெங்காயம் மிளகாய் தாளிக்கிறது, உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெறிஞ்சிரம் ஜீரம் போட்டு தாளிச்சு போட்டு அப்பப்போ அந்தந்த முதல் கருவாடை தான் நீ கறி வைக்கணும். கருவாடை கறி வச்சு குழம்பா வரும்போது அதில் இதுக்கு உப்புத்தன்மை டக்குனு குழம்புல வரும். அதுக்கு பிறகுதான் நீங்கள் கத்தரிக்காயை சுக்கேத்தி இந்த ரெண்டும் கரையக்கூடிய சாமான். இப்போ நான் போட்டது இறக்கும் போது தான் போடுவேன் பாருங்க. இப்படி இருக்கணும் கறி. இப்படி இருந்தால் வைக்கிற முறையெல்லாம் சரி, ஆனால் குளிய விடக்கூடாது. இந்த கறி குழஞ்சு வைங்க, சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அப்படி முழுசு முழுசா இருக்கும்போது பார்க்க அவிஞ்சிட்டுது, பட் அப்படி இருக்கும்போது பார்க்க அழகா இருக்கும், சரியா? இந்த கறி நீங்களும் வச்சு சாப்பிடுங்கோ, அழகா இருக்கும். நான் சொன்ன மாதிரி கருவாட்டை முதல் வெட்டி வெங்காய மிளகாய் தாளித்து அதுக்குள்ள போட்டு மஞ்சள் பவுடர், மிளகு பவுடர், உள்ளி எல்லாத்தையும், அதாவது வந்து தக்காளி பழம் இதில் போட்டு முதல் குழம்பு மாதிரி கருவாடை மட்டும்தான் முதல் குழம்பு வைக்கிறது. அதுக்கு பிறகுதான் நீங்கள் நல்லா வத்தி வரும்போது தான் கத்தரிக்காய், அந்த வட்டி பச்சைக்காய் இருக்கு, அந்த பச்சைக்காய், இந்த பச்சைக்காய் இந்த பச்சைக்காய் எல்லாம் போட்டீங்கன்னா தரமாக குளியாமல் இருக்கு, நல்லா இருக்கும். குழம்பு பத்தி வரைக்கும் போடணுமா? ஏன்னா இதிலும் தண்ணி இருக்கு. இந்த சுக்கேத்தி என்று இருக்கிற காயிலும் மற்றது கத்தரிக்காயிலும் தண்ணி இருக்கிறபடினால நீங்கள் நல்லா வத்தி வரும்போது போட்டீங்கன்னா தான் இப்படி இருக்கு, சரியா? இல்லை என்றால் எல்லாம் கரைஞ்சி போயிடும். தரமான கறி சிவன் சடனிலிருந்து உங்களுக்கு நான் இதை வழங்கப்படுத்துகிறேன். இப்போ வந்து வேலையால் வந்து சிலோன்ல இருந்து வேண்டிக்கு வந்த பச்சை மிளகாய், உள்ளி, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தரமாக செய்த கறி தான் இது. இன்றைக்கு இதோட புட்டு சாப்பிட போகிறேன். Sivan cook சேனல்லேருந்து உங்களிடம் வந்து விடைபெறுவது. நன்றி, வணக்கம். நீங்கள் தர வேண்டிய ஆதரவை கொடுங்கள். மீண்டும் மீண்டும் இப்படியான கறிகளை போட்டு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பாருங்கள், பார்த்து நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.